நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இரவா பகலா குளிரா வெயிலா என்னை ஒன்றும் செய்யாதது. உங்களை ஒன்றுமே பண்ண மாட்டார். எல்லா நாளும் நம்ம கம்பெனி இருக்குது, நம்ம எல்லா நாளும் கம்பெனிக்கு போகணும். ஃபஸ்ட்டு உங்களுடைய பலத்தை சொல்லிவிடுகிறேன், பிறகு பலவீனத்தை பற்றி சொல்லுகிறேன். நம்ம மேஷராசிக்காரருக்கு நடக்கின்ற ப்ளஸ்ஸை சொல்லிடுறேன். கொஞ்சம் மைனஸ் இருக்குது, அந்த மைனஸை பின்னாடி சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷராசிக்காரர்களுடைய மிகப்பெரிய ப்ளஸ் இந்த வருடம் எட்டாம் இடத்திலே, இந்த வருடம் எட்டாம் இடத்துல, இந்த டிசம்பர் மாதம் மட்டும்தான் இந்த எட்டாம் இடத்துல கிட்டத்தட்ட மூன்று கிரகங்கள் சஞ்சரிக்க போகிறார்கள். அது already we known everything. குரு அதிச்சாரமாக நான்காம் இடத்துக்கு வந்து விட்டார். உச்சம் பெற்ற குரு உங்களுக்கு மேன்மையை தர போகிற கார் வாங்க போறீங்க. மேச இன்னுமா கார் வாங்கலை நீங்கள்? டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதிக்குள் நீங்கள் கார் வாங்கிடுவீங்க. அல்லது ப்ரமோஷன் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்கும். சார் என்ன வேணால் நடக்கட்டும் சார், உத்தியோகம் புருஷ லட்சணம்னா வேலைக்கு சேர்றது ஒரு சாமர்த்தியம், அந்த வேலையில் நம்மளை தக்க வச்சுக்கிறது ஒரு சாமர்த்தியம், அந்த வேலையில் நமக்கான ப்ரமோஷனை கேட்டு பெறுதல் ஒரு சாமர்த்தியம்.